ஹாய் குட்டீஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறது உயிரெழுத்துக்கள் எழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு ஆயுத எழுத்துக்கள் ஒன்று எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும் ஒன்று குரில் இன்னொன்று நெடில் குரில் எழுத்துக்கள் என்றால் ஓசை குறுகியது அதாவது அ இ ஒ இந்த ஐந்து குரில் எனப்படும் நெடில்னா நீண்ட ஓசை கொண்ட எழுத்துக்கெல்லாம் இருக்கும் அதாவது ஆ ஏ ஐ ஓ எழுத்துக்கள் எனப்படும் இப்ப நம்ம ஒரு வார்த்தையோட முதல் எழுத்து உயிர் எழுத்து எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம் ஆ ஆ ஆ ஆ அம்மா அம்மா

ஏ ஏ எறும்பு ஏனி ஏனி ஐ ஐ ஐந்து ஐந்து ஒட்டகம் ஒட்டகம் ஓ அவ்ளதான் குழந்தைங்களா உங்களுக்கு குரில் நெடில் உயிரெழுத்துக்கள்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்